Good afternoon to all. My name is A. Pratishka. I am studying sixth standard. My school name is Government Higher Secondary School, Pudupattu. Today I am speak to Doctor B R. Ambedkar. He was the April fourteenth, eighteen ninety-one in Madhya Pradesh. His father name was Ramji Maloji Sakpal. His mother name was Bhimabai. He is the first law and justice minister of India. He was the against to the and caste discrimination. He is the economics to the social reformist or political leader. He always to the political leader on India. மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையார். மன்னர்க்குத் தன்தேசம் அல்லால் சிறப்பில்லை. கற்றோர்க்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு. கல்வி கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்றி. Bharat Ratna Award in nineteen ninety. He, his death day was sixth December nineteen fifty-nine. Thank you. Z Y X W V U T S R Q P O N M L K J I H G F D C D A.
Sakthi Nursery and Primary School, Pudupattu. Thirukkural. அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு தூவுமழை. அன்பில்லா எல்லாம் தமக்குரிய அன்புடைமை என்பு ஊர் பிறர்க்கே. இனிய உளவாக எண்ணாத குறள் கண்ணிருப்ப காய் கவர்ந்தற்று. நன்றி மறப்பது நன்னன்றே அன்றல்லதே அன்றே மறப்பது நன்றே. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் மூவினில் ஓம்பப்படும். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. Thank you.
My name is P. Surya. My father name R. Perisamy. My mother name Dhanam. Study in sixth standard. School name is ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி. டாக்டர் அம்பேத்கரை பற்றி கட்டுரை. மத்திய பிரதேசத்தில் மாவ் என்னும் இடத்தில் ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு பிறந்தார். இவரது இயற்பெயர் பீமராவ் ராம்ஜி. இவரது தந்தை பெயர் ராம்ஜி மலோஜி சக்பால். இவரது தாயார் பெயர் பீம்பாய். பள்ளியில் இவர் சந்தித்த இன்னல்கள் ஏராளமாக. தாழ்த்தப்பட்ட பிரிவில் சேர்ந்தார். பிள்ளைகள் பள்ளியில் நீர் அருந்தக்கூடாது என்றும் மற்ற மாணவர்களுடன் சரிசமமாக ஒரே இருக்கையில் அமரக்கூடாது என்றும் பல விதமான மூட நம்பிக்கைகள் இருந்தது. இவற்றையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று அம்பேத்கர் எடுத்த கிடைத்த வாய்ப்புகள் அனைத்தையும் முறையாக செயல்படுத்தி பயன்படுத்தி கொண்டு தனது உயர்கல்வியை வெளிநாட்டில் சென்று படித்தார். அரசியல், பொருளியல், சட்டயியல், மெய்யியல், தத்துவம் போன்ற அனைத்து துறைகளிலும் வெற்றி வாகை சூடினார்.
அம்பேத் அமெரிக்காவில் சென்று க கல்வி கற்ற முதல் இந்தியர் என்ற பெருமைக்குரியவர் அம்பேத்கர் ஆவார். சட்ட நாட்டில் சட்டங்கள் அம்பேத்கர் ஆவார். நாட்டில் சட்டங்கள் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று அம்பேத்கர் எடுத்த.
My, my name is P. Jennifer Prarthana. I am studying second standard. My school name is Shakti Nursery and Primary School. Put fun in the forest. Monkeys jump and parrots and fly. Turtle and swim and cheetahs run. Thank you. ஓய்ந்திருக்கலாகாரு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாரே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனி குறுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. நன்றி.
கே ஐஸ்வர்யா. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு doctor B R Ambedkar. Doctor B R Ambedkar என்பவர் இந்திய அரசியலிலும் சமூக புரட்சியிலும் குறிப்பிடத்தக்க இடம் பிடித்த தலைவர் ஆகுவார். இந்திய அரசியலமைப்பின் தந்தை மாணவர் என்னும் அவர் எழுதிய கதைகளுக்கு பதிலாக அவர் வாழ்க்கை தடங்களை சொல்லும் சுவாரஸ்யமான நிகழ்வுகள் மற்றும் தடங்கள் அவருடைய பின்வரும் முறையில் சொல்லலாம். கல்விக்கான போராட்டம். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் என்பவர் மகாராஷ்டிராவில் பிறந்தார். அவர் தாழ்த்தப்பட்ட ஜாதியில் பிறந்தார். குழந்தையாகவே இருக்கும் முன் அவருக்கு சமூகத்தில் பல அவமானங்களை சந்தித்து நேரிட்டார். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அவர் எதிர்கொண்ட பெரிய அவமானங்கள் அவர் கல்விக்கு பெரும் சவாலாக விடுத்தது. ஆனாலும் அவர் நேர்மைக்கும் கல்வி ஆற்றலுக்கும் அவர் வெளிநாட்டில் ப பெற்று முதல் சம தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் சேர்ந்தவரானார். பல்வேறு தடைகளை தாண்டி புகழ்பெற்று ஆலோசனையாளராக மாறினார். ஆனாலும் தம் தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடினார். சட்டம் மட்டுமன்றி சட்டம் மட்டுமன்றி பொருளாதாரம், அரசியல், தத்துவம் என அனைத்தும் தெரிந்த மேதையாவார். பின்வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு உயர்நிலைப் பள்ளியில் படித்தார். மெட்ரிகுலேஷன் மெட்ரிகுலேஷன் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்புக்கு சென்றார். நன்றி.
வணக்கம், இது அருந்ததியர் உரிமை குரல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம அருந்ததியர் உரிமை குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.